சார் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டோம் சார். இந்த லொக்கேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிடும் சார்.
போன வாட்டி மாதிரி சொதப்ப மாட்டோம் நமக்கு.
கண்டிப்பாக சார் இந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிக்கும் சார். நீங்கள் கேட்ட ரொமான்ஸ் சீனு எல்லா சீனுமே இதில் எடுக்கலாம் சார். ஹீரோ ஹீரோயினுக்கும் சொல்லிட்டேன் சார், கண்டிப்பாக அவங்க வந்துருவாங்க.
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ சரிங்க சார்.
எவ்வளோ தூரம் இங்கிருந்து?
இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் தான் சார், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சார்.
ஓகே போகலாம். Okay right.
நீங்கள் கார் அங்கே தானே விட்டு வந்தீங்க?
ஆமாம், வர வழி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஓகே ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
டிரைவர் அங்கே தான் இருக்காரு. ஏய், 11 மணிக்கெலாம் எனக்கு ஆப்பிள் ஜூஸ் வந்துடணும்.
ஓகே சார், கண்டிப்பாக ரெடி பண்ணிடுறேன் சார்.
சரிங்களா? ஆர்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் சார்.
மியூசிக் டைரக்டர் சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் சார்.
கேரவானு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் சார். சொல்லிட்டேன் சார்.
சரி, கொடை பிடிக்கிற ஆள் ரெடி பண்ணிட்டியா? அசிஸ்டன்ட்டு
சார் கொடை பிடிக்க யாரும் இல்லை சார், நானே பார்த்துக்கிறேன் சார். உங்களுக்கு எதுவுமே ஆகாது சார், நான் பார்த்து
உன்னை பார்த்துக்கிறதே உன்னால முடியல, நீ எங்கே பார்த்துப்ப?
சார். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க சார், நீங்கள் எல்லாத்தையும் நான் பக்காவாக அரேஞ்ச் பண்ணிட்டேன் சார்.
இதோ நான் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் எடுப்பேன்.
ஆ ஆ சொல்லிட்டேன் சார்.
ஜூனியர்ஸில் சொல்லிட்டியா? ஆமாம், ரெண்டு பேர் சான்ஸ் கேட்டு ஃபோன் பண்ணாங்களா? வர சொல்லிட்டாங்களா?
சார் அவங்ககிட்ட பேசினேன் சார், நேற்று நைட்டே கால் அடிச்சு பேசிட்டேன்.
ஆ ஓகே
அவங்க வந்து வந்துடுறேன் சார். லொக்கேஷனும் அமுச்சு விட்டேன் வாட்ஸ்அப்பில்.
சரி. டூயட்டுக்கு ஹீரோ கிட்ட கரெக்டான ரெண்டு சொல்லிட்டியா?
ஆ ஆ சொல்லிட்டேன் சார். அந்த சீன்லாம் நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் சார்.
சரி ரைட் ஓகே போலாமா?
சார் நீங்கள் கோவப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார்.
சரி, ஏன்னா போன முறையே நம்மளுடைய படம் வந்து லைட்டாக கொஞ்சம் இதுவாகிடுச்சு, ப்ரொடியூசர் திட்டினாரு.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், கரெக்ட் சார், நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன் சார் இந்த வாட்டி.
மக்களுக்கு தெரியுமா? சரி வாங்க போகலாம்.
Okay sir. ஐயோ சார் வேறு ரொம்ப கோவப்படுறாரே, எப்படி தான் சமாளிக்க போகிறேன்னே தெரில.
இன்னும் எவ்வளோ தூரம் நமக்கு?
சார் இங்கே தான் சார், கொஞ்சம் தொலைவு தான் சார்.
லோகேஷ் கனகராஜ் சங்கருக்கு ஈக்குவலாக என்ன பேசிட்டு இருக்காங்க. நானே ஷூட்டுக்கு முன்னாடி 10 நிமிஷம் பிஃபோரா நான் வந்துட்டேன். இங்க எங்க ஹீரோ ஹீரோயினை காணோம், ஜூனியர் ஆர்டிஸ்ட் காணோம், என்ன பண்ணிட்டு இருக்க மக்க?
சார் சும்மா கூப்பிட்டா எவன் சார் வருவாங்க? சார் வந்துருவாங்க சார், ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருவாங்க சார்.
சரி வாங்க போலாம், சீக்கிரம்.
நீங்கள் போய் அரேஞ்ச்லாம் பண்ணிடலாம் சார். நம்ம எந்த லொக்கேஷன் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துருவாங்க சார்.
சரி சரி,
ஒரு சொல்லிட்டேன் சார், ஆன் the வே தான் சார் எல்லாரும்.
ஃபுட்டு பசிக்குது, ஃபுட்டு வர சொல்லு கொஞ்சம் எனக்கு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார், ஃபுட் அரேஞ்ச் பண்ணிடுறேன் சார். காசே இல்லாமல் ஜூஸ் வேணும் சாப்பாடு வேணுன்றான். அம்மா உணவகத்தில் தான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரணும் அவனுக்கு. என்ன பண்ணுறது, இவன்கிட்ட மாட்டுன்னு நான் முழிக்கிறேன் சார். போயிடலாம் சார் கண்டிப்பாக.
ஆ போலாம் வாப்பா. டேய் மக்க, டைரக்டர் வந்திருக்கான், ஒரு பயம் இருக்கா உனக்கு? உட்காரத்துக்கு சேர் எங்க? ஒரே வெயிலா அடிக்குது, கேப் எத்துனோடா.
முட்டைகோஸ் மாட்டேன், என்ன நான் பேச்சு பேசுகிறான் பாரு. இவன் கொடுக்குற 10 ரூபா 5 ரூபாய்க்கு அந்த குப்பை தொட்டில் ஏற்றமே அந்த கேப் தான் எடுத்து வந்து கொடுக்கணும் சார். இதோ வரேன் சார். சார் உட்காருங்க சார், ரொம்ப நேரம் நிற்காதீங்க சார்.
சரி, ஒரே வெயிலா அடிக்குதே, ஒரு ஜூஸ் சொல்லு சீக்கிரம்.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன் சார்.
ஹீரோ ஹீரோயின் வர சொல்லு, டைம் ஆகுது பார்.
சார் வருவாங்க சார், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்க சார்.
சரி வரட்டும்.
சார் நீங்கள் லொக்கேஷன் பார்த்துருங்க சார், இது எந்த லொக்கேஷன் பண்ணலான்னு பாருங்கள் சார். அந்த ரொமான்ஸ் சீனு ஒரு சாங் ஒன்று இருக்குது சார், அதே மாதிரி ஒரு ஃபைட் சீன் ஒன்று இருக்குது சார்.
சரி,
அது எந்த லொக்கேஷன் உங்களுக்கு செட் ஆகும்னு பாருங்கள் சார்.
இந்த லொகேஷன் ஓகே தான், ஃபர்ஸ்ட் அவங்கள கூட்டின்னு வா.
ஆ okay sir, okay sir. எதுவும் செய்ய மாட்டான், ஆனால் டேரக்டர் மட்டும் சொல்கிறான். இவன்கிட்ட எத்தனை போய் கொடுப்போம்.
சார் இன்னைக்கு இதுதான் சார் சீன் பேப்பரு, பார்த்துக்கினே இருக்கு சார்.
ஓகேப்பா, ரைட்பா. ஓகே
நான் ஹீரோ ஹீரோயினும் ரெடி ஆகிட்டாங்களா பார்த்துன்னு வரேன் சார்.
ஓகேப்பா, சரிப்பா.
ஓகே.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன், இந்த நாளும் பொழுதும் வாழும் வரையில்.
நீ எல்லாரையும் சாவடிக்க தான் போட்டுக்கிற, இதில் வேற நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் பிறக்கலை, இதெல்லாம் கேட்டு வரான் பாரு. சார் வாங்க சார், எவ்வளோ நேரம் கழிச்சு வருவதுங்க சார்? டைரக்டர் வந்து கத்தின்னு இருக்காரு சார்.
யோ, நீங்க என்ன கார் அமைச்சுக்கிறீங்களா இல்லை ஏரோப்ளான் அமைச்சுக்கிறீங்களா? வெறும் சைக்கிளில் மெஷின் வரையா 20 கிலோமீட்டருக்கு வரல வரலன்றீங்க.
இந்த ஆள் சொல்றதும் கரெக்டு தான். நான் என்ன பண்றது, டைரக்டர் அது மாதிரிலாம் பண்றாரு. சரி வா, டைரக்டர் கூப்பிடுறாரு.
வா போலாம்.
ரொம்ப கோவமா இருக்காருயா. வா சார், ஹீரோ வந்துட்டார் சார்.
டேய் என்னடா அந்த ஆளுக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணி கூட்டின்னு வந்துக்கிற?
சார் நீங்க தான் சார் சொன்னீங்க இன்னைக்கு டூயட் சீனுன்னு, ஹீரோயினோட காம்பினேஷன் சார் இன்னைக்கு. அதனால தான் சார் பக்காவா நீட்டா ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
சார் என்ன சார், நான் வருங்காலம் சூப்பர் ஸ்டார் சார்.
இவன் என்னவோ சூப்பர் ஸ்டாருன்றான், இவன் என்னவோ டேரக்டர்ன்றான். இவனுங்க ரெண்டு பேர் நடுவில் மாட்டிங்கன்னு நான் தான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் போகணும் போலக்குதே.
பா, நீ ரொமான்ஸ் எல்லாம் சொல்லிட்டியா ஹீரோ ஹீரோயின் கிட்டயா? ஏதாவது சொதப்புறாங்கன்னு வச்சுக்கோ, நீ நான் ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டு போயிடு, ஞாபகம் வச்சுக்கோ.
வரி குதிரை முட்டை எவ்வளோ கோவ போறான் சார். எல்லாத்தையும் ஹீரோ கிட்ட சொல்லிட்டேன் சார், இன்னைக்கு பக்காவா நடிச்சு கொடுத்துருவாங்க, கவலையே படாதீங்க.
சார் எங்க சார் வந்ததுலேருந்து பார்த்தோன்னா ஹீரோயினி காணோம், எங்க போயிட்டா?
ஏய், ஒரு டைலாக் குத்தா கரெக்டா பேசுறதுல ஹீரோயிங்க காணோம், அதை காணோம், இதை காணோம், சோறு இதெல்லாம் மட்டும் கரெக்டா கேட்குறேன். கம்முன்னு போய் அப்படி உட்காரு, ஹீரோயின் வந்தா கூப்பிடுறேன். ஆ இதோ வந்துட்டாங்களே ஹீரோயின். வாங்க மேடம், வாங்க மேடம்.
ஹலோ, மேடம் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. அடுத்த மாதம் ஷூட்டிங் தானே? வந்துருவாங்க வந்துருவாங்க. சரிங்க சரிங்க, டேரக்டர் பார்க்க போகிறேன், வச்சிருங்களேன். Bye bye bye.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஏம்மா லேட்டு?
69க்கு போயிட்டு வந்தேன், அதனால லேட் ஆயிடுச்சு சார்.
என்னம்மா சொல்கிறாங்க?
அது இல்லை சார், தளபதி 69 மூவிக்கு போயிட்டு வந்தாங்க சார். அவங்க அதில் மெயின் கேரக்டர் பண்ணுறாங்க சார். சூப்பராக நடிக்கிறாங்க சார். நிறைய மூவிகளை இப்போ கமிட் ஆயிருக்காங்க, அதுதான் சொல்கிறாங்க.
மேடத்துக்கு கார் அமுச்சு விட்டேனே, கரெக்ட் டைம் வந்துதா? டேய் மேடத்துக்கு சேர் எத்தனோடா.
சார் நீங்க கொடுத்த காசுக்கு ஒரு சேர் தான் சார் வாங்க முடிஞ்சுது, அதுல தான் சார் நீங்களே உட்காந்துட்டு இருக்கீங்க.
நீங்கள் வேற சார், காரும் வரல பஸ்ஸும் வரல. வர வழியில மாட்டு வண்டி வந்தது, அந்த மாட்டு வண்டியில தான் உட்கார வச்சுன்னு அந்த மேடமை.
சார் அது வர சொல்ல என் புடவை கூட மாட்டின்னு கீஞ்சி போச்சு சார்.
ஆமாங்க சார்.
அம்மா உங்கள் பிரச்சனைலாம் எனக்கு புரியுது. நெக்ஸ்ட் டைம் வந்து ப்ரொடியூசர் மீட்டிங்கில் இந்த பிரச்சனையை சார்கிட்ட சொல்கிறோம்மா.
சார் மேடம் டயட்டில் இருக்காங்க சார். 11 மணிக்கு ஜூஸ் சொல்லிடுங்க. மதியானம் லஞ்சு சரவண பவனில் சொல்லிடுங்க சார். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு சாண்ட்விட்ச், பர்கர் அதாச்சும் எதனாச்சும் சொல்லிடுங்க சார்.
மதியம் அம்மா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கிறேன்ல, இந்த புதினா சாதம் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும், ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்லிருப்பா.
Okay sir.
அம்மா உணவு தானே, ஓகே ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இது பேரை சொல்லி நம்ம ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்தா. வாங்க வாங்க.
டேய் மக்கு, சும்மா மாசம் மாசம் நிக்காத, இந்த லொகேஷன்ல போயிட்டு டூயிட் ரெடி பண்ணு போ.
சரிங்க சார், சரிங்க சார், போறேன் சார். சார் ஹீரோ சார் இங்க வாங்க. ஹீரோயின் மேடம் நீங்களும் வந்துருங்க. சாரு டேக் பண்ணலாம்னு சொன்னாரு.
ஏம்பா காதல் சீனுன்றீங்க, ஏன்னா பார்க்குக்கு இருக்க கூட்டும் போத நல்லா ஏரியில இருந்து விடுறீங்களே, எப்படி நடிக்கிட்டா?
சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் சார். டைரக்டர் இந்த லொகேஷன் தான் பிடிச்சிருக்குன்றாரு, அதனால தான் இந்த லொகேஷன் கூட்டு வந்தேன். பாம்பு கீம்பு இருக்க போதே பார்த்து பத்திரமா நடி.
பாம்பா? டேய் நான் சூப்பர் ஸ்டார்டா, புத்திலே கை விட்டு பாம்பு எடுப்படா.
சார் இப்ப என் உசுரை எடுக்காதீங்க, சார் வந்துட போறாரு, டேக்குக்கு போயிடலாம்.
மேடம் டேக் ரெடின்னு சொல்லிட்டாங்க. எங்க கொடை க்ளோஸ் பண்ணிடுறேன், கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கோங்க. ஆ வாங்க போலாம்.
மாசம் மாசம் நிக்காத, ஹீரோக்கு போய் டூயிட்ல எப்படி பண்ண சொல்லி கொடு, சீக்கிரம் போ.
Okay sir. Sir hero sir ஒன்றும் இல்லை சார், ஹீரோயின் அங்கே வராங்க.
ம் ம் ம்
அவங்கள பார்த்து அவங்களுக்கு தெரியாம அவங்கள நீங்க பாக்குறீங்க.
ம் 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 ம்
எப்படின்னா இதோ பாருங்க சார், இப்படி திருப்பி இப்படி திருப்பி இப்படி, ஓகேங்களா? அதை பார்த்து அவங்க வெக்கப்படுறாங்க. அதான் சார் சீனு.
ம் ஆ சார்.
போயிடலாமா சார்?
ஆ ஓகே.
ஓகே கேமராமேன் ரெடியா?
Okay okay, take. Cut cut cut. Sir இவன் என்ன சார் ஹீரோயினை பார்க்க சொன்னா பக்கத்து வீட்டு பாத்ரூம் எட்டி பார்க்குற மாதிரி இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கான் சார்.
இப்பப்பா சார் கரெக்டாக பண்ணுறேன்
Okay super super take.
Sir செம்மையா பட்டார் sir.
Okay super super.
Sir super sir, super sir.
வாங்க
ஆ ஹீரோயின்மா நீங்க ரெடி? மேடம் உங்க சீன் சொல்றேன் பாருங்க மேம். இப்போ ஹீரோ வந்து உங்களை அங்க வந்து பாக்குறாரு, நீங்க பதிலுக்கு அவரை பாக்குறீங்க. என்னன்னா இப்போ மரத்துல இருந்து இப்படி வெக்கப்பட்டு இப்படி வெக்கப்பட்டு இப்படி வெக்கப்பட்டு அப்படி இப்படி இப்படி.
சார் பின்னாடியே போனால் ஊந்துட மாட்டாங்களா சார் மேடமே?
அப்பதாம்மா ஹீரோ வந்து அப்படியே பிடிப்பாரு. அதுதாம்மா எண்டிங்க.
என்ன எண்டிங்கோ சார், எங்க மேடம்க்கு அடிபடாம இருந்தா சரிதான் சார்.
உங்க மேடம்க்கு அடிப்படாது, அதான் ஹீரோ தாங்குவாரு.
Okay okay.
ஆ madam போயிடலாம் madam. Ah take.
I love you. உத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.
பா, இவங்க ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகேப்பா.
Super heroine, super super madam.
Sir. ஹீரோனி எட்டி எட்டி பார்த்து தெரியவில்லை சார்.
ஐயோ நீ இப்படி அலைவன் நாயா, ஹீரோக்கோ ஹீரோயின்கோ 4 கிலோமீட்டர் தள்ளி வச்சு சீன் எடுத்துட்டு இருக்கேன், ஏன் இப்படி படுத்துற?
நெக்ஸ்ட் டேக் வந்து ஹீரோ வந்து ஹீரோயின் மடியில கொஞ்சிக்கிட்டு இருக்கணும்.
Okay sir, okay sir.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், ரொம்ப பிடிக்கும் சார் இந்த சீனு.
Sir இந்த ஹீரோ ரொம்ப அலைகிறான் சார், ஏதாவது தப்பு கிப்பு ஆயிட போகுது சார்.
நடிக்கிற சார்.
டேய் தண்ணி பாக்கிட்டு மூஞ்சி, இதுங்க ஏதாவது சொல்லிட்டு போட்டோம், நம்மளுக்கு தேவை சீன்றா.
இந்த ஆள் சொல்றான் சீன் தான் முக்கியம்னு. போன படத்துல ஹீரோ ஹீரோ பாதியிலே ஓடின மாதிரி இதுவும் ஓடினோம் போலக்குது. ஏதோ பிரச்சனை ஆகாம தான் சரி. வாங்க வாங்க சீனுக்கு போலாம்.
என்னப்பா காலையிலேருந்து 2-3 சாட்டு எடுத்துட்டீங்க, நான் கேட்டதுக்கு ஆப்பிள் ஜூஸ் எங்க?
எஸ்கூஸ் மீ, நான் ஒன்றா வாங்கிக்க வரட்டுமா?
No thanks.
ஏம்மா, ப்ரொடக்ஷன்ல இருந்து எதுவுமே வாங்கி தர மாட்டாங்கம்மா. தண்ணி கூட நீங்க தான் எடுத்துட்டு வரணும், அது கூட அவங்களுக்கு தெரியாது.
பா, இதெல்லாம் உனக்கு அனாவசியமான வேலைப்பா. போய் நான் ஸ்டேக் ரெடி பண்ணுப்பா.
உண்மையை சொன்னா என்ன கோவப்படுறான் பாரு. சரிங்க சார், சரிங்க சார், போய் ரெடி பண்றேன். வாங்க சார் போலாம். சார் இதுதான் சார் லொக்கேஷனு.
ஓகே
இதுல வந்து ஒரு இப்போ உட்காந்துட்டு இருக்காங்க சார்.
ஓகே.
இவங்க மடியில அப்படியே படுக்கிறாங்க சார்.
Okay right.
ஓகேங்களா? அப்படியே ஒரு zoom sir.
Okay okay right.
ஓகேங்களா?
ம் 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 ம்
கேமராமேன் கிட்ட சொல்லிட்டேன் சார். ஒரு 2 ஷாட்டு, ஒரு மாஸ்டர் சார், ஒரு சஜஷன்ல அவங்க க்ளோஸ்அப் எடுத்துக்கலாம்.
ஓகே ரைட்டா.
ஓகேங்களா?
Okay correct. Camera take action.
நில காயுது.
நேரம் நல்ல நேரம்.
வரலம்மா.
எங்க வீட்டுக்கு ஒன்று அவர் ரத்தம் வைக்கிறா.
இவன் வீட்டுக்கு மட்டும் கூப்பிடுவான், நான் எங்கெங்கயோ கூப்பிடுவான் போல இதை. எப்பா உனக்கு சீன் தான்ப்பா சொன்னது, நீ உடனே வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுற.
சார் கால் வலிக்குது சார், இந்த ஆள் ஏன் சொல்லுங்க சார், எவ்வளவு நேரம் தான் கால் மேலே பத்துருப்பாரு.
வேற இடம் கேட்டா படுக்க பாய் கேப்ப போலக்குதே நீ.
இந்த படத்துல இந்த சீனு தான் சார் சூப்பரா இருக்குது.
இருக்கும். டேய் கம்பி கட்டுற முக்கா ஏன் சரிடா?
சார் வாய் நாத்தாடிது ஏன் சார்?
ஆ, நாத்து அடிக்குதா? நீ குத்தா மீன் வித்துட்டு வந்து உட்காந்து உங்களை குத்தா நாத்து அடிக்குதா?
ஓ, யாரு மீன் வித்துட்டு வந்தேன்னு சொல்ற? மீன் கை விட்டு தான் வந்தேன்.
இது என்னவோ ராயபுரத்துல மீன் வித்தவ மாதிரி பேசுது, இவன் என்னவோ பீகார்ல பானிபூரி வித்தவ மாதிரி பேசுறான். இவனெல்லாம் வச்சு நீ எங்கடா டேரக்ட் எடுக்குது? சார் நீங்களே வந்து பாருங்க சார்.
போ, அந்த டேக்கு முடிஞ்சிச்சா? அடுத்தது போலாமா?
சார் இந்த சீனு ஓகே சார். அடுத்த சீன் எதனா முத்தம் கொடுக்குற சீனுக்குதா சார்?
முத்தம் கொடுக்குற சீன் இருக்கா? டேய் முதல்ல போய் பல்லு வலிக்கிட்டு வாடா, வாய் நாத்தம் வண்ணாரப்பேட்டை கக்கு சுருக்கி அடிக்குதே.
சார் நான் இந்த சீட்டுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான் ஏற்கனவே கமல் சார் ஒத்துக்கினேன்.
கமல் படத்துக்கு புக் ஆயிட்டியா? கமலா பழம் வாங்குறதுக்கு கூட கையில காசு இருக்காது பொழுது, இது போய் கமல் படத்துக்கு புக் ஆயிட்டீங்கன்னா நான் கதை கொடுக்குறது பத்தியா இது?
சார் இவர் ரொம்ப அனாவசியமா பேசுறாரு, எனக்கு மைண்டிங் சரியில்லை, ஷூட்டிங் கேன்சல், நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
Madam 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 madam, எங்க போறீங்க எங்க போறீங்க?
Sir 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 sir.
ஐயோ, இவங்க வேற ஓடி போடுறாங்க. இந்த படம் பாதிலே நின்று போச்சா? நான் புதுசு என்ன பதில் சொல்ல போறணும்?